மிக எழுச்சியோடும் புரட்சியோடும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நமது மாண்புமிகு அமைச்சர், சுற்றுச்சூழலிலும் சூழ்ந்து விளையாட்டுத்துறையிலும் ஒரு மாணவனாக எங்களோடும் விளையாட்டிலும் கலந்து கொண்டு இளம் பிள்ளையை போல துடிப்பாக விளையாட்டுத்துறையை ஜாம்பனாக இந்த தமிழ்நாட்டில் எடுத்துச் சென்றவர். இப்பொழுது தற்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய இந்த அமைச்சர் பதவியும் சுற்று சுழண்டு வரக்கூடிய எங்களது பாசத்திற்குரிய அண்ணன், அண்ணன் என்றுதான் நான் எப்போதும் அழைப்பது ஒன்று. அவர் ஒன்றிய பெருந்தலைவராக இருந்த போதும், இன்னும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும், மாண்புமிகு அமைச்சராக வந்த போதும் அண்ணன் என்று நான் அன்போடு அழைப்பதுண்டு. இந்த மாபெரும் விழாவிற்கு, இந்த எழுச்சியோடு நடக்கக்கூடிய அந்த விழாவிற்கு வருகை தந்து எங்களுக்கெல்லாம் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர்களுக்கு பெற்றோர் கழகத்தின் சார்பாகவும் பள்ளி மேலாண்மை குழு சார்பாகவும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் உள்ளிட்டோரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரோடு வருகை தந்திருக்கக்கூடிய ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அவர்களையும், பேரூராட்சியினுடைய தலைவர் அவர்களையும், பேரூராட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்களையும், என்னோடு சேர்ந்து இந்த பள்ளிக்கு வெகு பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய பாசத்துக்குரிய அண்ணன் பனையப்பன் அவர்களையும், என்னுடைய அருமை சகோதரன் அண்ணாதுரை அவர்களையும், RV செல்வம் அவர்களையும், ராச சரவணன் அவர்களையும், மற்றும் இங்கே இருக்கக்கூடிய பேரூராட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்களையும், எதிர்த்தாப்பிலே வந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை நண்பர் அவர்களையும், இந்த பள்ளியினுடைய எழுச்சி விழாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களையும், அந்த விழாவை வெகு இன்னும் விரைவில் கலை நிகழ்ச்சியோடு கலங்கான இருக்கக்கூடிய கதாநாயகராகிய மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, அன்புக்குரிய பாசத்துக்குரிய அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய இந்த பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. அண்ணன் அவர்களுடைய சில கோரிக்கையோடு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அண்ணா, இந்த பள்ளி நூற்றாண்டு விழாவை கண்டு தொடர்ந்து உங்களுடைய தலைமையில வருகின்ற காலங்களை நூற்றாண்டு விழா நாங்கள் உங்களிடத்தில் கோரிக்கை வைத்தது நூற்றாண்டு விழாவை தேடித்தான் உங்களிடத்திற்கு வந்தோம். இருந்தாலும் ஆண்டு விழாவை கொண்டாடுங்கள், ஏறக்குறைய உங்களுக்கு 2 நாள் விழாவாக இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவோம் என்று சொல்லி எங்களை ஆண்டு விழாவுக்கு தள்ளிவிட்டீர்கள். ஆண்டு விழாவில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கின்ற எல்லோரும் வேண்டிக் கொண்டோம். எங்களுடைய எல்லா இடையூறு காலங்களிலும் சட்டமன்றத்திலே முழங்கிவிட்டு வெகு சீக்கிரமாக இந்த ஆண்டு விழாவிலே கலந்து கொண்டு பல வேலைகளை தள்ளி வைத்து விட்டு வந்திருக்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். அண்ணா, எங்களுடைய பள்ளி நூற்றாண்டு விழாவை தாண்டி கொண்டுள்ளது. இந்த பள்ளியை கடந்து செல்லும் போதெல்லாம் மிக ஏகப்பட்ட இந்த பள்ளியிலே படித்தவர்கள், சட்டம் உங்களுடைய போன்ற அந்த அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள் வழக்கறிஞர்களாக, அரசு பணியிலே ஆசிரியர்களாக, டாக்டர்களாக, இன்னும் சொல்ல போனால் வழக்கறிஞர்களாக, நீதி அரசர்களாக இந்த பள்ளியிலே படித்தவர்கள் தன்னுடைய செம்மையான கல்வி அறிவினால் உயர்ந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த பள்ளிக்கு உங்களுடைய தலைமையிலே விரைவாக உங்களுடைய ஏற்பாட்டிலே இதை விட இன்னும் பிரம்மாண்டமாக ஒரு நூற்றாண்டு விழாவை காண வேண்டும். இந்த பள்ளி நூற்றாண்டு விழாவை தொடங்குகின்ற காலத்தில் இன்றைக்கு 8ஆம் வகுப்பு வரை ஏறக்குறைய 193 மாணவர்கள் இங்கே படிக்கின்றார்கள். வருங்காலங்களில் இது போன்ற அந்த ஆண்டு விழாவை புத்துணர்ச்சியினுடைய பிரதிபலிப்பாக எங்களுடைய ஆசிரியர்களுடைய உத்தியோக செயல்பாடினாக வருங்காலங்களில் இந்த பள்ளி 200 மாணவர்களை கண்டிப்பாக தாண்டும். இந்த பள்ளிக்கு நீங்கள் இருக்கும் வரை தலைமையேற்று இந்த விழாவினை அனைத்தையும் தொடங்க வேண்டும். ஆகையினால் மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய காரணத்தால் எங்களுக்கு கட்டட வசதி போதாத காரணம் இருக்கின்றது. அந்த கோரிக்கையும் உங்களிடத்தில் வைத்திருக்கின்றோம். இருந்தாலும் இப்பொழுது நினைவு கூறுகின்ற வரையில் இந்த எங்களுக்கு விரைவிலே ஒரு கட்டட வசதியை ஏற்பாடு செய்து தர வேண்டும். இந்த பள்ளி உங்களுக்கு தெரியும், தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய கல்வி பணியிலே கொண்டு வரக்கூடிய திட்டங்களை விரைவாக முதலிலே செயல்படுத்தக்கூடிய பள்ளி இந்த பள்ளி. பள்ளி மேலாண்மை குழு என்பது செம்மையாக, நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கின்றேன், செம்மையாக திட்டமிட்டு செயல்படுகின்றோம். அதைவிட காலை உணவு, தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தை சிறப்பாக எங்களுடைய இன்னும் அண்ணன் பனையப்பண்ணன் போன்ற பேரூராட்சி தலைவர் போன்ற நேரடி கவனத்திலே நாங்கள் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதை தாண்டி தினந்தோறும் வகுப்பறையிலிருந்து வாசல் வரை, கழிவறை வரை தினந்தோறும் 3 துப்புரவு பணியாளர்களை கொண்டு கழிவறையும் சரி, இங்கே இருக்கக்கூடிய களங்களையும் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். சுகாதாரத்திலையும் எங்கள் பள்ளி உயர்ந்திருக்கிறது. அதை தாண்டி இங்கே உங்களுக்கு தெரியும் காற்றோட்டம், இது காற்றோட்ட வசதியிலையும் எங்களுடைய பள்ளி உயர்ந்து கொண்டிருக்கிறது. நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். வருங்காலங்களில் இந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்ந்த இடத்திற்கு அந்த ஆட்சி பணியிலே அமர்வார்கள் என்பதை விட வருகின்ற காலங்களில் முன்னாள் மாணவராக என்னை போன்றவர்கள் எல்லாம் இந்த அரசு பள்ளியிலே படித்திருக்கின்றோம். முன்னாள் மாணவராக உங்களோடு இணைந்து நிறைய திட்டங்களை உங்களுடைய தலைமையிலே நாங்களும் சேர்ந்து செய்வோம் என்று சொல்வதை விட இன்னும் இதை போன்று உத்தியோகமாக செயல்படுவோம். இங்கே ஆசிரியர்கள் ஏறக்குறைய ஒரு 10 ஆசிரியர்கள் பணிபுரிகின்றார்கள். எல்லா ஆசிரியரும் பட்டதாசி ஆசிரியர்கள். ஒவ்வொரு ஆசிரியரும் வெகு உழைப்போடு நல்ல திட்டமிட்டு செயல்விட்டு வருங்காலங்களில் இந்த மாணவ செல்வங்களை டாக்டராக, மருத்துவராக, வழக்கறிஞராக, நீதி அரசராக, ஏன் இன்னும் சொல்ல போனால் IAS, IPS போன்ற பதவிகளை அமர்த்திய தீர்வோம் என்ற உறுதிமொழி எடுத்து எங்களுடைய ஆசிரியர்கள் உத்தியோகத்தோட உங்களை நீங்க இந்த விழாவிலே வருகின்ற இந்த பெருமையோடு நாங்கள் தொடர்ந்து இன்னும் செயல்படுவோம். இங்கே பள்ளி மேலாண்மை குழு செயல்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த பகுதிகளிலேயே பெற்றோர் ஆசிரியர் கழகம் சிறப்போடு செயல்படுகின்றோம். அனைத்து பெற்றோர்களையும் ஒருங்கிணைத்து விழாவை நடத்துகிறோம். தொடர்ந்து இது போன்ற விழாக்கள் உங்களுடைய தலைமையில் நடக்க வேண்டும். வருங்காலங்களிலே எங்களுக்கு ஒரு சமையல் கட்டு, இங்கே சமையல் சமையலறை பற்றாக்குறையாக இருக்கிறது. இதையெல்லாம் அண்ணன் கவனத்தில் உங்களுக்கு தெரியும். பேராட்சி தலைவர் போன்றவர்கள் சொல்லியிருந்தாலும் என்னுடைய கடமையாக நான் உங்களோடு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உண்மையிலேயே உங்களோடு பயணிப்பது பெருமை கொள்கின்றேன். கீழே இருந்த என்னை அழைத்து வந்து அருகாமையிலேயே யாரோ வேறு இயக்கத்தை சார்ந்தவரோ என்னவரோ என்று இயக்கவில்லை, கண்ட இடத்தில் எல்லாம் காரை நிப்பாட்டி என்னிடத்திலே கையை காட்டி செல்கின்ற அந்த அன்பு கண்டிப்பாக உங்களுடைய உள்ள பாசத்தாலும் அன்புனாலும் பிரியம் மட்டும் உங்களுடைய நேரடி கவனத்திலே ஏறக்குறைய ஏற்கனவே முதன்மை கல்வி அலுவலர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், என்னுடைய நேரடி கவனத்திலே இந்த பள்ளி இயங்குகிறது என்று. அண்ணா, இதே வழியிலே நீங்கள் பல தடவை சென்று விட்டீர்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடைக்கண் பார்வை இந்த பள்ளியிலே பட வேண்டும். இந்த பள்ளியுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய முழு கவனத்தை எங்களை செலுத்துவீர்கள் என்று நம்பி நேரம் கருதி கண்டிப்பாக இந்த பள்ளியை உங்களுடைய கவனத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும். என்ன நிகழ்ச்சியாக இருந்தாலும் உங்கள் தலைமையில நடத்தவும். நீங்கள் பல வேளைகள் இருந்தாலும் வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்தமைக்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணன் அவர்களுக்கு இந்த பள்ளியிலே படிக்கிற மாணவர்கள் என்றும் கடமைப்பட்டிருப்போம். விரைவிலே மாபெரும் நூற்றாண்டு விழாவை உங்களுடைய தலைமையில் நடத்த வேண்டும். இந்த பெற்றோராசிரியர் கழகம் இந்த விழாவிலே சிறப்பாக செயல்படும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி, நான் மட்டுமல்ல இங்கே வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் சார்பாகவும் இனிமே களங்காணக்கூடிய கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சார்பாகவும் பள்ளி மேலாண்மை குழு சார்பாகவும் புயல் வேகத்திலே மாணவர்களுக்கு பாடத்தை நடத்தி கொடுக்கின்றிருக்கக்கூடிய ஆசிரியர் சார்பாகவும் நன்றியை சொல்லி, நன்றி, என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.